Welcome to poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு யூலன் போர்டு எப்படி வந்து ஒரு டிவியில் அசம்பிள் பண்ணுறதுன்னு ஒரு மெ மெக்கானிக் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார். அவருக்காக தான் அந்த ஸ்பெஷலான வீடியோ. சில பேருக்கு வந்து யூலன் போர்டு எப்படி செட் பண்ணுறது தெரியும், இப்போ தெரியாதவங்க புதுசாக பழகிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோ வந்து ஒரு தெளிவாக அவங்க ஓப்பனாக வந்து எப்படி லைன் கொடுக்கணும், எப்படி லைன் செட் பண்ணணும், எப்படி எல்டிஎஸ் கேபிள் கொடுக்கணும், எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு போர்டு வாங்குறதுனா அந்த போர்டில் செட்டப் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி டிவிக்கு போகிற மாதிரி தான் செட்டப் பண்ணியிருப்பாங்க. அந்த டிஸ்பிளே வோல்ட்டும் த்ரீ வோல்ட்டு தான் கொடுத்துருப்பாங்க. நாம் வந்து தான் நம்ம தேவையான டிஸ்பிளேக்கு தகுந்த மாதிரி வோல்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரெஜுலேஷன் கோடும் சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெஜுலேஷன் கோடு வந்து இந்த பாக்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சர்வீஸ் மெனு கோடும் இந்த பாக்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க. ரெஜுலேஷன் கோடு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஸ்பிளேக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்பிளேக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறும். நம்ம அந்த டிஸ்பிளே நம்பரை வந்து சப்போஸ் உங்கள்கிட்ட ஒரு டிஸ்பிளே என்ன இருக்குன்னா அந்த டிஸ்பிளே நம்பரை கூகுளில் சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கோடு என்னவோ அந்த கோடு நீங்கள் போட்டு செட் பண்ணிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டிசி பவர் கொடுத்து படம் வர வைக்கலாம். அதுக்கப்புறம் பிசியும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஹெச்டிஎம்ஐ இருக்குது, ஏவி இருக்குது, பென்ட்ரைவ் போட்டு படம் பார்த்துக்கலாம். ஆனால் அந்த ஆர்எஃப் மட்டும் இதில் படம் சரியாக வராது, ஏன்னா இப்போல்லாம் ஆர்எஃப் கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு டிவியில் இந்த போர்டை செட் பண்ணணுன்னா அதில் இருக்கிற கீபோர்டே ஒர்க் ஆகும். அப்படி இல்லைன்னா நம்ம புது கீபோர்டு கையில் தன் தனியாக தந்துடுவாங்க. இந்த கீபோர்டை கூட வச்சு நம்ம தனியாக ஒட்டிட்டு சென்சாருக்கு மட்டும் தனியாக எதற்கு வந்து ஒரு டபுள் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டு வந்து ஒரிஜினல் டிவியில் இந்த கீபோர்டு ஒர்க் ஆகுது வாய்ப்பு இருக்குது அதிகமாக. அதுக்கப்புறம் இந்த ரிமோட்டு தான். இந்த ரிமோட்டில் நம்ம சர்வீஸ் மேன் ஓப்பன் பண்ணுறோன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த போர்டு கூட தனியாக ரிமோட் கொடுப்பாங்க, கீபோர்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தனியாக ஸ்டாண்டு கொடுப்பாங்க, போர்டு செட் பண்ணுற மாதிரி தனியாக ஸ்டாண்டு கொடுப்பாங்க, வச்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம எல்விடிஎஸ் கேபிள் கரெக்டாக சொருகிறது இந்த பல்லு பல்லாக இருக்கும், அதில் ஒரு பல்லு கேப் இருக்கும் பாருங்கள், அதுதான் வந்து ப்ளஸ் வோல்ட்டு. இதுதான் ப்ளஸ் வோல்ட்டு. நம்ம எல்விடிஎஸ் கேபிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே போல் வந்து ப்ளஸ் எப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா ரெட் கலர் ஒயர் போட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெட் கலரு ஒயரு பார்த்திங்கன்னா இந்த இந்த எல்விடிஎஸ் கேபிள் கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம திருப்பி போட்டோன்னா டிஸ்பிளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த கேப் தனியாக இருக்கும். அந்த கேப்பில் அந்த ரெட் ஒயர் வர மாதிரி கரெக்டாக நம்ம சொருகி விட்டு தான் டிவி ஆன் பண்ணி பார்க்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஒயர் வரும். இந்த ரெட் கலர் ஒயரு நம்ம டிஸ்பிளேவுக்கு சப்ளை டோல் வோல்ட்டு கரெக்டாக செக் பண்ணி தான் நம்ம செட் பண்ணணும். இதை வந்து கவனமாக பார்க்கணும். இதுதான் மெயினு. ஏன்னா நம்ம மாற்றி மாற்றி போட்டோம்னா டிஸ்பிளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே நம்ம சொருகிற இடத்துலையும் பார்க்கணும், இங்கே டிஸ்பிளேவில் போடுற இடத்துலையும் பார்க்கணும். ப்ளஸ் வோல்ட்டு மட்டும் கரெக்டாக வரணும். இதே நம்ம ஒரு சாம்சங்கு டிஸ்பிளேவில் மாற்றணும்னா இது மாதிரி தனியாக ஒரு எல்இடி கேபிள் வாங்கிக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு நான் டெஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு எல்ஜி டிவி டிஸ்பிளே தான் போட்டு செக் பண்ண போகிறேன். நம்ம வந்து சாம்சங் இருந்தால் தனியாக சாம்சங் டிவி தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த எல்இடி கேபிள் மாற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி டிவிக்கு போகிற டிஸ்பிளே. அதனால் நம்ம அந்த எல்இடிஎஸ் கேபிளும் பார்த்தீங்கன்னா இதில் செட் பண்ணுற மாதிரி தான் வாங்கியிருக்கிறோம். இப்போ இந்த டிஸ்பிளே வச்சு தான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்க போகிறேன். நான் வந்து ஒரு டிவியில் செட் பண்ணல, சும்மா வந்து எப்படி கனெக்ஷன் கொடுத்தா எப்படி படம் போகுன்றதுக்காக தான் ஒரு பேசிக் தான் இந்த டிவியில் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ நான் ஒரு டிவிக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா பேக் லைட்டு. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த டிவி ஒரு டிவி கீழே வச்சுருக்கேன், அதில் பேக் லைட் ஆல்ரெடி எரிஞ்சிடும். இப்போ பேக் லைட் எரிஞ்ச உடனே டிவிக்கு நம்ம சப்ளை கொடுத்த உடனே ஆக மொத்தம் படம் போயிடும். இதுதான் பேசிக்கு. ஒரு டிவியில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் மெயின் செக்ஷன் பார்த்தீங்கன்னா பேக் லைட்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே. பேக் லைட் எரிஞ்சால் தான் நம்ம டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து என்ன படம் போகுது நமக்கு தெரிய வரும். இப்போ நான் பேக் லைட் லைனாக கொடுக்கல, ஏன்னா இது மதர் போர்டு செக்ஷன் மட்டும்தான். நீங்கள் இந்த வீடியோ பாருங்க, புரியாமல் போய்ட போகுது உங்களுக்கு, அதுக்காக சொல்ல வரேன். நான் பேக் லைட் கனெக்ஷன் இது வரைக்கும் கொடுக்கல, மதர் போர்டு மட்டும் தான் செக் பண்ண போகிறேன். ஏன்னா பேக் லைட் வந்து கொடுத்தா புதுசாக ஒரு பழகுற மெக்கானிக் கண்டிப்பாக குழப்ப குழப்பமாக இருக்கும். அதுக்காக பேக் லைட் தனி செக்ஷன் அதை விட்டுட்டேன். இப்போ வந்து நான் மதர் போர்டு மட்டும் ஒரு டிஸ்பிளேல எப்படி செட் பண்ணணும்னு தான் செக் பண்ணி கொடுக்க போகிறேன். இப்போ வந்து இது ஒரு நம்பர் ஒன்னாக இருக்கும். என்ன காரணம்னா நம்ம வந்து போர்டு செக் பண்ணுற போர்டு நல்லாயிருக்கா நல்லா இல்லைன்னு பார்க்குற ஒரு மெத்தேடு. அதுக்கப்புறம் டிஸ்பிளே நம்ம செக் பண்ணால் இப்படின்னு செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ரெண்டு மெத்தேடு. இப்போ வந்து ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போடுறேன், இல்லை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு பேசிக்காக எப்படி வந்து ஒரு மதர் போர்டுலேருந்து ஒரு டிஸ்பிளே செட் பண்ணுறதா அந்த வீடியோ மு முழு கான்செப்ட்டு இதை மட்டும் த பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பேக் லைட்டு எப்படி இந்த டிவிலேருந்து பேக் லைட் லைன் கொடுக்கணுன்னா அது தனியாக நான் வீடியோ போடுறேன், நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த செட்டப் மட்டும் கரெக்டாக பாருங்கள். இப்போ இப்போ வந்து இந்த போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான சப்ளை பார்த்தீங்கன்னா டூ வோல்ட் கொடுக்கலாம், டூ ஆம்பியரு. இது பார்த்தீங்கன்னா நான் பவர் சப்ளை எஸ்எம்எஸ்லேருந்து கொடுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு செக்கிங்காக உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக தான் மதர் போர்டுக்கு தேவையான வோல்ட் என்னவோ அந்த வோல்ட் மட்டும் கொடுக்க போகிறேன். இப்போ மதர் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஆம்பியர் கொடுத்தாலும் டிவி ஓடும். இந்த போர்டுக்கு பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்டெல் ப ஏர்டெல் அடாப்டர் தான் இது, டூ ஆம்பியரு. இந்த டூ ஆம்பியர் வந்து மதர் போர்டில் கொடுத்த கொடுக்கும்போது டைரெக்டாக வந்து சப்ளை வந்து டிஸ்பிளேக்கு போயிடாது, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. டிஸ்பிளேக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலேட் ஆகி தான் போகும், அது கம்மியான கரண்ட்டு மட்டும் தான் போகும் டிஸ்பிளேவுக்கு, அதனால் பிரச்சனை கிடையாது. ஒன் ஆம்பியர் கொடுக்கலாம், டூ ஆம்பியர் கொடுக்கலாம். இப்போ நான் வந்து அந்த மதர் போர்டுக்கு தனியாக கீபோர்டு செட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எல்விஎஸ் கேபிளும் செட் பண்ணிட்டேன். இப்போ பவர் சப்ளை பவர் சப்ளையும் கொடுத்துட்டேன். அவ்வளோதான், செட்டப் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பேக் லைட் ஆன் பண்ண உடனே ஸ்க்ரீனில் வெளிச்சம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மதர் போர்டு ஆன் பண்ணும்போது தான் அந்த ஸ்க்ரீனில் வந்து படம் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ எல்லா செட்டப்பும் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஸ்பீக்கர் செட்டப் பண்ணல, பேக் லைட் செட்டப் பண்ணல, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் மெயின். இந்த அது இருக்கு பாருங்கள், இந்த இந்த ப்ளக்கு தான் பார்த்தீங்கன்னா மூணு ப்ளக் மாதிரி இருக்கும். அதுதான் வந்து இப்போ நம்ம வந்து full H D off H D change பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃபுல் ஹெச்டி இருந்ததுனால நம்ம சர்வீஸ் மெட்டில் போய்ட்டு ஆஃப் ஹெச்டியாக மாற்றிக்கணும். இப்போ ஃபுல் ஹெச்டி இருந்தாக்கா த்ரீ வோல்ட்டு மட்டும் தான் கொடுப்பாங்க. நம்ம இந்த ஜாக் மட்டும் தனியாக கழட்டி அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரீ வோல்ட்டில் தான் இருக்கும், ரெண்டாவது ஃபைவ் வோல்ட்டில் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் டூ வோல்ட் கொடுக்கணும். நாம் வந்து ஃபைவ் வோல்ட் தேவையில்ல, கரெக்டாக டூ வோல்ட்டு அந்த லாஸ்ட்டில் ஒரு பின் இருப்பாங்க, அந்த அந்த பின்னில் கொடுத்துட்டா டூ வோல்ட்டாக மாறிடும். இது டிஸ்பிளேக்கு வந்து தேவையான சப்ளை வந்து இந்த இந்த வழி தான் போயிடும். அது எல்விஎஸ் கேபிள் தனியாக சப்ளை போயிடும், அவ்வளோதான். இப்போ இது ஒரு மெயினாக பார்க்கணும். இந்த you eleven போர்டில் வந்து நம்ம வந்து செட் பண்ணுறது முக்கியமாக என்னென்னா அந்த வோல்ட் டிஸ்பிளேவுக்கு லைன் கொடுக்கணும், அதுக்கப்புறம் டிஸ்பிளேக்கு தகுந்த மாதிரி ரெஜுலேஷன் கூட மாற்றணும், அவ்வளோதான். இப்போ டிவி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், டிவி ஆன் பண்ணுறேன், டிவி என்ன கண்டிஷன் இருக்குது பாருங்கள்.
டிவி ஆன் பண்ணும்போது இப்போ என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி ப்ராப்ளம் தான் வரும். ஆனால் இந்த டிவியில் வந்து மிரர் ப்ராப்ளம் வரல, ஸ்ட்ரைட்டாக ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. இந்த ப்ராப்ளம் டக்குன்னு நீங்கள் என்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க பார்க்கலாம். நிறைய டிவிலையும் பார்த்துருப்பீங்க. இல்லை வருங்காலத்தில் உங்களுக்கு இந்த இந்த இது மாதிரி ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து இதை பார்த்து பயந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், டிவி ஆன் ஆகிடுது. டிவி ஆன் ஆகிடுது. டிவி ஆன் பண்ண உடனே ஆர்பிஜி கலரு, இதுதான் ஆர்பிஜி கலரு. என்ன கலர்னால் ப்ளூ வரும், ரெட்டு வரும், க்ரீன் வரும். இது என்ன காரணம்னா, நாம் வந்து இப்போ போர்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ வோல்ட்லேருந்து டுவெல் வோல்ட் ஜாக் மட்டும் தான் மாற்றணும். நம்ம ஃபுல் ஹெச்டி ஆஃப் ஹெச்டி மாற்றலை. அதுக்காக வந்து இந்த எல்டிஎஸ் கேபிள் வந்து மேட்ச் ஆகிறதுனால தான் இது மாதிரி வந்து உங்களுக்கு ஆர்பிஜி கலர் காமிக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா இந்த ரெஜுலேஷன் கூட தான் நம்ம மாற்றணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த போர்ட்லேயே பாருங்கள், இன்புட்டு அழுத்திட்டு three double one eight one அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அது மாதிரி இந்த இன்புட் அழுத்திட்டு three double one eight one number அழுத்தின உடனே இந்த டிவி இந்த கீபோர்டில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் லைட் எரியும். இந்த லைட்டு வந்து நம்ம கரெக்டாக போட்டால் மட்டும்தான் அது வந்து ரெட் லைட்டாக மாறி அதுக்கப்புறம் ஆன் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். இப்போ ரெட் லைட்டாக மாறிடுதா அதுக்கப்புறம் கரெக்டாக ப்ளூ லைட் வந்துடும். இதுதான் வந்து கரெக்டான மெத்தடு. நீங்கள் சப்போஸ் தப்பாக போட்டிங்கன்னா அந்த லைட்டு வந்து அணைஞ்சி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வராது. இப்போ நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கோடு மாற்றினால டிவி வந்து ஸ்க்ரீன் கரெக்டாக ஆகிடுது, படமும் தெளிவாக வந்துடுது. அந்த மிரரிங் ப்ராப்ளம் வரல. அதுக்கப்புறம் கோஸ்ட் இமேஜ் அதாவது மேப்பிங் ப்ராப்ளம் எதுவுமே வரல. டிவி வந்து பக்காவாக வந்துடுது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து கரெக்டாக வந்துடுது. இப்போ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னா, படம் தலைகீழே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேப்பிங் ப்ராப்ளம் தெரியும். படம் வந்து ஒரு மாதிரியாக வள வள தெரிய மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மேனில் போய்ட்டு தான் நாம் அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். அதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த அந்த டிவியை செக் பண்ணி பார்க்குறேன். பென்ட்ரைவில் தான் போட்டு செக் பண்ணுறேன். ப படத்தை பாருங்கள், படம் வந்து கரெக்டாக குவாலிட்டியாக தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால உங்களுக்கு வந்து டிஸ்பிளேவில் மட்டும் ஒரு பேசிக்காக வச்சு சொல்லி கொடுத்துருக்குறேன். போர்டு எப்படி நம்ம மாற்றணும், டிஸ்பிளே எப்படி நம்ம செக் பண்ணணும், இது மட்டும் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் ஒரு ஃபுல் டிவியில் எப்படி இந்த போர்டை செட் பண்ணுறது, இல்லை வேறு ஏதாவது போர்டு எப்படி செட் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து பேக் லைட்டு விட்டுட்டோம், ஸ்பீக்கர் விட்டுட்டோம், சென்சாரு, சர்வீஸ் மெனு எல்லாமே விட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு பேசிக் மட்டும் தான் சொல்லி கொடுத்துருக்குறேன். சப்போஸ் புதுசாக பழகிற மெக்கானிக் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின்னு ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு டிவி எப்படி சரி பண்ணுறது, எந்த ஃபால்ட் என்ன கண்டுபிடிக்கிறது, எல்லா டீட்டெயிலும் நம்ம சொல்லிவிடுவோம். சப்போஸ் இந்த வீடியோ மறுபடியும் புரியாதவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட்னாலும் நம்ம சேனலில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் கூட லைனில் வாங்க. அவ்வளோதான் வீடியோ. நன்றி. poojiga electronics.